வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சரவணபவ. ஸ்ரீ அகஸ்திய மகாசிவ நாடி ஜோதிடாலயம், நாடி ஜோதிடர் இ ஆர் முருகசிவம். எங்களுடைய நாடி ஜோதிடத்தில் நடந்த சில சம்பவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். ஏனென்றால் ஒரு சில அதிசயங்கள் எல்லாம் மகான்கள், மகரிஷிகள், சித்த புருஷர்கள் நடத்துவாங்க. அப்படி ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கும் ஒருவர் ஆந்திரா மாநிலத்திலிருந்து வருகை தந்திருந்தார்கள். சத்யநாராயணா அவங்களுடைய திருநாமம், அவங்களுடைய பெயர். அவங்க வந்து ரேகை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு நாங்கள் படிக்கிறோம். படிக்கும் பொழுது படிப்பதற்கு முன்பாக இந்த ரேகைக்குரியவர் நேரில் வந்து பார்ப்பது சிறப்பு, நல்லது அப்படின்னு ஓலைச்சுவடியில் வந்திருந்தது. அப்போ நாங்கள் அவரிடத்துல வந்து சொன்னோம், ஐயா இப்படி வந்திருக்குங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ அவர் உடனே தொடர்பு கொண்டு அவங்களும் ஃப்ளைட்டில் வந்துட்டாங்க. வந்துட்டு அப்போ அவங்களுக்கு படிக்கும்பொழுது முந்தின ஜென்மத்தில் படிக்கும்பொழுது முந்தின ஜென்மம் பற்றி படிக்கும்பொழுது அப்போ அவர் வந்து உங்களுடைய சகோதரன் அகால மரணம் மரணம் அடைஞ்சிருக்காங்க, அவங்களுடைய பிள்ளைகளை வந்து உங்களிடத்துல அவங்க விட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து அவங்களுடைய சொத்துக்கள்லாம் நீங்கள் அனுபவிக்கிறீங்க, பிள்ளைகளை சரியாக வளர்க்கலை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு படித்து சொல்லும்பொழுது அவர் வந்து அழுகிறார். அப்போ ஏங்க ஐயா அழுகிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் வந்து அதே போல் சம்பவம் இப்போ நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்னுடைய அண்ணனுடைய குடும்பம் முன்னாடி காரில் போகிறாங்க.
நாங்கள் பின்னாடி காரில் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ முன்னாடி போன கார் வந்து நிற்கிது. ஏன் நிற்கிது அப்படின்னு நாங்கள் இங்கேருந்து பார்க்கும்பொழுது அண்ணன் மகன் மட்டும் குழந்த அந்த கார்லேருந்து இறங்கி எங்கள்கிட்ட வந்து ஏறுறாரு. ஒரு கண்ணிமைக்க நேர நேரத்தில் வந்து விபத்தாகிடுது, எல்லாரும் தவறிடுறாங்க. அப்போ அவங்களுடைய குழந்தை நான் தான் வந்து வளர்க்குறேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுதார். அப்போ அது போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாடி ஜோதிடத்தில் இது போல் சில மிராக்கிள் அதிசயங்கள்லாம் நிறைய வரும். இப்போ மேலும் மேலும் உங்களோடு நான் தொடர்பில் வந்து இது போல் அனுபவங்களை நம்ம பகிர்ந்து கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ.